குழந்தையே, இந்த video வை தவிர்க்காமல் பாருங்கள். உனது மனம் இன்று பாரமாக இருக்கிறது என்பதை உங்கள் தந்தை நான் அறிவேன். உன் பிள்ளைகளுக்காக நீ இரவும் பகலும் கவலைப்பட்டு உன் கண்களில் தூக்கம் குறைந்து இருக்கிறது என்பதை நான் அறிகிறேன். ஆனால் இன்றுடன் நான் உனக்கு சொல்ல விரும்புவது இதுதான், கவலைப்படாதே. நான் உங்கள் தந்தை உன்னோடு இருக்கிறேன். நான் உன் பிள்ளைகளை என் கைகளில் தாங்கி நிற்கிறேன். அவர்கள் நடக்கும் பாதையில் ஒளி வைத்து வழி நடத்துகிறேன். அவர்கள் எதிர்நோக்கும் பொருளாதார சிக்கல்கள் இன்றோடு முற்றிலுமாக விலக ஆரம்பிக்கிறது. நான் கொடுக்கும் ஆசீர்வாதம் ஒரு காற்று போல் அமைதியாக வரும். ஆனால் ஒரு பாறையைப் போல் உறுதியாக நிற்கும். அந்த பாறையை யாரும் அசைக்க முடியாது. நான் அவர்களின் வாழ்க்கையில் புதிய கதவுகளை திறப்பேன். புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவேன். புதிய வருமான வழிகளை உருவாக்குவேன். உன் பிள்ளைகள் வேலை வேண்டி அலைந்த இடங்களில் வாய்ப்புகள் திறக்கும். அவர்களின் முயற்சிகளில் நல்ல பலம் பெருகும். அவர்களுக்கு எதிர்பாராத உதவிகள் வரும். அவர்களின் பொருளாதார நிலை பலமாகும். இன்றோடு உங்கள் பிள்ளைகளின் சிக்கல்கள் விலகும். நான் உன் சந்ததியரின் வழியை செம்மைப்படுத்துவேன். பொருளாதாரத்தின் கதவை நான் திறக்கிறேன். என் அன்பான செல்லங்களே, இன்று நான் உங்கள் மனதோடு பேச வருகிறேன். நீ உன் பிள்ளைகளின் பொருளாதார துன்பத்தைக் கண்டும் அவர்களின் வருங்காலத்திற்காக நீ ஏங்கியும் எனக்கு முன் பிரார்த்தனை செய்வதை நான் கேட்டேன். உன் சிந்தனை முழுவதும் உன் பிள்ளைகளைப் பற்றிய கவலையாகவே இருந்தது. இதை உங்கள் தந்தை நான் அறிந்தேன். உன் கண்ணீரின் ஒளி கூட என் இதயத்தில் பதிந்திருக்கிறது. உங்கள் தந்தை ஆசீர்வதித்தால் குறைவு வராது. உங்கள் தந்தை தருவதில் துன்பத்தை கொண்டு வராது. நீ நினைக்கிறாய், என் பிள்ளைகள் எப்போது உயர்வார்கள் என்று. உங்கள் தந்தையால் அவர்களுக்கு நிம்மதி வரும் என்று நான் உனக்கு சொல்கிறேன். அவர்கள் உயரவே போகிறார்கள், தாழாது. அவர்கள் வளமாக போகிறார்கள். தட்டுப்பாடு இல்லாமல் வாழ்க்கை தரம் உயரும். ஏனெனில் நான் அவர்களை என் கண்களில் வைத்திருக்கிறேன். வேலை செய்யும் உன் பிள்ளைகளின் கைகளுக்கு நான் வளத்தை தருவேன். நல்ல விதையை விதைப்பவர்களுக்கு அறுவடை பெருகும். உன் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை திறப்பேன். இன்றோடு உங்கள் கஷ்டகாலம் நீங்கியது. புதிய வேலை வாய்ப்பாகிறது. அவர்கள் திரும்பி பார்த்தால் இதெல்லாம் என் கர்த்தரால் நடந்தது என்று மகிழ்ச்சியாக சொல்லுவார்கள். நீ அவர்கள் குறித்து வைத்திருக்கும் ஒவ்வொரு உண்மையான பிரார்த்தனையையும் என் சிம்மாசனத்துக்கு முன் நிற்கிறது. அதனால் அவர்கள் விழாமல் பார்த்துக் கொள்வது என் வேலை. உன் பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு தலை குனிய மாட்டார்கள்.
அவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் வெற்றிகாலமாக அமையப் போகிறது. உன் பிள்ளைகள் கர்த்தரால் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்வார்கள். அவர்களின் சமாதானம் பெருகும். என் வாக்குறுதி சத்தியம். நான் சொன்னதை நான் நிறைவேற்றுவேன். என் அன்பான மகனே, மகளே, உன் பிள்ளைகள் இன்று எதிர்கொள்ளும் பாதைகள் நீ பார்க்க முடியாத நிழல்கள் போல் இருக்கலாம். அவர்கள் மனதில் பயமும் குழப்பமும் சில நேரங்களில் எழுத்திருக்கலாம். ஆனால் கவலைப்படாதே. அவர்கள் நடக்கும் ஒவ்வொரு அடியும் உங்கள் தந்தையின் பார்வைக்குள் இருக்கிறது. இன்று நான் அவர்களின் பாதையில் இருக்கும் அனைத்து தடைகளையும் அமைதியாக, ஆனால் சத்தியமாக அகற்றத்தை தொடங்குகிறேன். நான் உனக்கு முன்பாக சென்று வெட்டு கல்லுகளை சீர்படுத்துவேன். உன் பிள்ளைகளின் எதிர்கால திட்டங்களை உங்கள் தந்தை நான் என் கையில் வைத்திருக்கிறேன். உன் பிள்ளைகளில் ஒவ்வொருவருக்கும் நான் தனித்தனியாக திட்டம் வைத்திருக்கிறேன். அவர்கள் ஒருவராக இருந்தாலும், என்ன செய்பவர்களாக இருந்தாலும், அவர்களின் வாழ்க்கை சிக்கலில் முடிவடையாது. அவர்கள் எதை கொண்டு தொடங்கினாலும் அது என் ஆசீர்வாதத்தால் இதுதான். உங்கள் பிள்ளைகள் அவர்களுக்கு நான் அளிக்கும் கிருபை அவர்களின் திறமைக்கு மேலானது. அவர்கள் விழுந்தாலும் நான் மீண்டும் எழுப்புவேன். அவர்கள் தளர்ந்தாலும் நான் அவர்களுக்கு வலிமை கொடுப்பேன். அவர்கள் பயந்தாலும் என் அமைதி அவர்களின் மனதில் நிலை பெறும். ஒருபோதும் எந்த சத்துருவும் என் பிள்ளைகளை ஆட்கொள்ள முடியாது. என் பிள்ளைகள் வளமாக வாழ வேண்டிய பிள்ளைகள். உங்கள் தந்தை நான் அவர்களை கைவிடுவேனா? ஒருபோதும் கைவிடமாட்டார்கள். எந்த குழப்பமும் எந்த இருளும் அவர்கள் எதிர்காலத்தை மறைக்காது. ஏனெனில் நான் ஒளி, எனது ஒளி மறைவதில்லை. உன் பாதையை கர்த்தரிடத்தில் ஒப்படைத்துவிடு. அவர் அதை நிறைவேற்றுவார். உன் பிள்ளைகளை நான் உயர்த்தும் போது அதில் உன் வீட்டை முழுவதும் உயர்த்தும். நீ எதிர்பாராத அமைதி, எதிர்பாராத சந்தோஷம், எதிர்பாராத பலம் உங்கள் குடும்பத்தில் நுழையும். இனி உங்கள் வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குதூகலமும் தான். உங்கள் தந்தையின் ஆசீர்வாதம் அவர்களை தாண்டி அவர்களின் சந்ததிக்குச் செல்லும். அவர்கள் செய்ய வேண்டியது ஒன்றே, நான் கொடுக்கும் வாய்ப்புகளை பிடித்து நம்பிக்கையுடன் முன்னேறுவது. என் பிள்ளைகள் பொருளாதார சிக்கல்கள் நீங்கும் போது உங்கள் வீட்டில் அமைதி, சமாதான, மகிழ்ச்சி, சந்தோஷம் என சொல்ல முடியாத ஆனந்தம் வரும். முன்னேற்றத்தில் சிரிப்பொலி கேட்கும். என் பிள்ளைகள் ஆனந்தத்தில் துள்ளி விளையாடுவீர்கள். அந்த சந்தோஷத்தின் ஜெபம் செய்வதை விட்டுவிட வேண்டாம். எப்போதும் விழிப்பாய் இருங்கள். எந்த சத்துருவுக்கும் என் பிள்ளைகள் இடம் கொடுக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையை உங்கள் தந்தை நான் பார்த்துக் கொள்வேன்.
என்றும் நிம்மதியும் சந்தோஷமும் உங்கள் இல்லத்தில் நிலைத்து நிற்கும். உங்கள் நெடுங்கால கடன்கள் அடைக்கப்பட்டு நீங்கள் செல்வம் சேர்க்க ஆரம்பிப்பீர்கள். உங்கள் தந்தை கொடுக்கும் செல்வம் நிலையானது. அதை யாரும் உங்களிடமிருந்து பறிக்க முடியாது. இனி உங்கள் பிள்ளைகள் வேலையில் பல உயர்வுகள் வரும். சம்பள உயர்வு பெறுவீர்கள். முயற்சிகளுக்கு சரியான பலன் கிடைக்கும். கைவிடப்பட்ட வாய்ப்புகள் மீண்டும் திரும்ப வரும். யாராலும் தடுக்க முடியாத ஆசீர்வாதம் பெருகும். எந்த வழியிலும் தடை எழுப்பினாலும் அது அவர்கள் வாழ்க்கையை விட்டு அகன்று போய்விடும். ஏனெனில் நான் அவர்களுக்கு முன்னே நடக்கிறேன். உங்கள் தந்தையின் ஆசீர்வாதம் உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைத்துவிட்டது. இனி நீங்கள் உங்கள் தந்தையின் கையை பிடித்து முன்னேறி செல்லுங்கள். செய்வீர்களா கண்மணிகளே?